வணக்கம், இது Husky Sleeping Stories, உங்கள் இனிமையான உறக்கத்திற்கான இடம். இரவு நேரம் வந்துவிட்டது. உங்கள் மனதை அமைதியாக்குங்கள். கண்களை மெதுவாக மூடுங்கள். இது மாதிரி சுவாரஸ்யமான உணர்வு பூர்வமான இந்த பேச்சு உங்களுக்கு பிடித்திருந்தால் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் தினசரி இதை கேட்டால் உங்களின் மனநிலை செல்வ வள உணர்வுடன் இணைந்து பணத்தை ஈர்க்கும் வாய்ப்புகளை உருவாக்கும். அதிகமான மக்கள் இதனை தன் வாழ்க்கையில பயன்படுத்தி பணத்தை ஈர்த்து வருகின்றனர். அப்படிப்பட்ட பொன்மொழிகளை உங்களுக்கு ரகசியமாக கூறுகிறேன். சரி, கண்களை மூடி ஹெட்ஃபோன் போட்டுட்டு நிம்மதியான மனநிலையோட இதை கேளுங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா பண கஷ்டம் பறந்து போகும். இது மணி அஃபர்மேஷன்ஸ் என்ற ஆங்கில கட்டுரையை மொழிபெயர்ப்பு செய்து தமிழ்ல சொல்லியிருக்கேன். நான் சொல்ல சொல்ல உங்கள் மனதில் உச்சரித்து கொண்டே இருங்கள். பணத்தை ஈர்க்கும் அஃபர்மேஷன்ஸ் தெளிவாக மற்றும் சக்தி வாய்ந்த முறையில் இந்த வீடியோவில் சொல்றேன். உங்கள் தேவைக்கேற்ப இந்த உறுதிப்பாடுகள் உங்கள் மனதின் ஆழத்தில் பதியும்படி முறையாக எழுதி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது பணத்தை ஈர்க்கும் உங்கள் முயற்சியில் வெற்றியடைய உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். நான் செல்வத்தின் மையமாக இருக்கிறேன். எல்லா செல்வ வளங்களும் எனக்கு உறுதியாக கிடைக்கும். பணம் எனக்காக சுலபமாக, ஆனந்தமாக, எதிர்பாராத விதங்களில் வருவதற்கு என்றுமே திறந்திருப்பேன். என் எண்ணங்கள் செல்வத்தை மட்டுமே உருவாக்குகின்றன. பணம் எனது வாழ்வில் பெருகி வருகிறது. நான் பணத்தை ஈர்க்கும் சக்தி வாய்ந்த காந்தம். பணம் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை நேசிக்கிறேன். நான் பணத்தை மதிக்கிறேன். அது எனக்காக தொடர்ந்து பெருகும். என் அனைத்து செலவுகளும் என் வாழ்க்கையை செல்வ வளமாக மாற்றும். நான் பணம் சம்பாதிக்கும் திறமை எனக்குள் உண்டு. நான் அற்புதமான சந்தர்ப்பங்களை ஈர்க்கிறேன். அவை எனக்கு செல்வத்தை தருகின்றன. பணம் ஒரு அன்பான சக்தி. அது என்னை மகிழ்விக்கிறது. நான் பணத்தை அனுபவிக்க தயாராக இருக்கிறேன். என் முயற்சிகள் மிகுந்த நிதி வெற்றியை உருவாக்குகின்றன. நான் பணத்துடன் சிறந்த உறவை வளர்த்துக் கொள்கிறேன். செல்வ வளம் என் இயல்பான நிலை. எனது வேலை தொடர்ச்சியாக வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நான் பணத்தை சுதந்திரமாக பெறுவதற்கும் வழங்குவதற்கும் திறந்த மனதுடன் இருக்கிறேன். நான் பணத்தின் எண்ணிக்கையை விரும்பும் அளவிற்கு பெருக்குகிறேன். அன்பும் பரிவும் உள்ள பணம் மட்டுமே என் வாழ்க்கையில் அனுமதிக்கப்படுகிறது. எல்லா வழிகளிலும் நான் செல்வ வளம் பெறுகிறேன். எனது கணக்குகள் நிரம்பி நிறைந்திருக்கின்றன. நான் மிகுந்த செல்வந்தர். அதற்கு எனக்கு தகுதி இருக்கின்றது. பணம் எப்போதும் எனக்கு வசதியாக கிடைக்கிறது. செல்வ வளம் எனது பிறப்புரிமை. செல்வ வளம் பற்றிய எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் நான் நீக்குகிறேன். நான் வசதியாக வாழ்வதற்கான எல்லா அனுபவங்களையும் அனுபவிக்கிறேன். நானும் என் குடும்பத்தினரும் பணத்தில் வளமான வாழ்க்கையை வாழ்கிறோம். நான் உலகில் பண வளம் உருவாக்க நான் தகுதியானவன். பணம் அதிகமாக வருவதற்கு நான் உரிமை பெற்றவன். எல்லா வழிகளிலும் எனது செல்வம் பெருகி வருகிறது. இவை உங்கள் மனதில் நம்பிக்கையையும் செழிப்பு உணர்வையும் ஊட்டும். தினசரி இதை படித்து உச்சரித்தால் உங்கள் வாழ்வில் பணத்தின் ஆற்றலை ஈர்க்கலாம். உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளை மறுபடியும் ஒரு புதிய இனிமையான கதையுடன் வருகிறேன். அதுவரை நிம்மதியாக தூங்குங்கள். இனிய கனவுகள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறக்காமல் செய்யுங்கள். நன்றி. Sweet dreams.